கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய தினம் உங்களுக்காக கொடுக்கப்பட்ட வேத வசனம் சங்கீதம் நூற்றி பத்தொன்பது எழுபத்தி ஒன்றாம் வசனம். நான் உபத்திரவப்பட்டது எனக்கு நல்லது, அதனால் உமது பிரமாணங்களை கற்றுக்கொள்ளுகிறேன். ஒரு பணக்கார குடும்பத்தில் அழகிய பெண் குழந்தை பிறந்தது. பெற்றோர் அக்குழந்தையை அதிகமாய் நேசித்து வந்தார்கள். ஆனால் திடீரென்று வியாதிப்பட்டு அக்குழந்தை இறந்து போக அவர்கள் துக்கத்தில் அமிழ்ந்தார்கள். தாய்க்கு புத்தி தடுமாற்றம் ஏற்பட்டது. இடம் மாறினால் சுகம் கிடைக்கலாம் என்று மருத்துவர்கள் ஆலோசனை கூறினர். அதன்படி கீழ்நாட்டில் வாழ்ந்து வந்தார்கள். ஒரு நாள் அவர்கள் உலாவப் போன போது ஒரு மந்தையை பத்தி வந்த ஒரு மேய்ப்பனை கண்டார்கள். மந்தை ஒரு சிறு ஓடையண்டை வந்ததும் அதை தாண்டி போகாமல் நின்றுவிட்டது. மேய்ப்பன் எவ்வளவு பத்தியும் பயனில்லை, நகல மறுத்தது. உடனே மேய்ப்பன் மந்தையில் உள்ள ஒரு சிறு ஆட்டுக்குட்டியை கையில் எடுத்துக்கொண்டு ஓடையை கடந்து குட்டியை கீழே விட்டான். ஆட்டுக்குட்டி திரும்பி பார்த்து தன் தாயை நோக்கி கதற ஆரம்பித்தது. அதன் சத்தத்தை கேட்டு தாய் கணப்பொழுதில் ஓடையை தாண்டி அங்கு ஓடிற்று. அதை கண்ட மற்ற ஆடுகளும் பின்தொடர்ந்து சென்றன. இவ்விதமாக மேய்ப்பன் தன் ஆடுகளை எல்லாம் மிக எளிதாக அக்கறைப்படுத்தினான். பிள்ளையை இழந்த தாய் இதை கண்டு, மறுமையாகிய அக்கறையில் சந்திக்கும்படியே கடவுள் என் குழந்தையை என்னிடமிருந்து எடுத்துக்கொண்டார் போலும் என்று சொல்லி ஆறுதல் அடைந்தாள். ஆம், எனக்கு அன்பானவர்களே, உபத்திரவங்கள் கஷ்டங்கள் நம் வாழ்க்கையில் வரலாம். ஆனால் அது நன்மைக்காகவே என்று சொல்லி ஆண்டவரை துதிப்போம். அவரின் பிரமாணங்களை கற்றுக்கொண்டோம் என்று கர்த்தருக்கு நன்றி செலுத்துவோம். கர்த்தர் நம்மை எல்லா தீங்குக்கும் விலக்கி காப்பார். ஜெபம் செய்வோம். கிருபை இரக்கம் நிறைந்த கர்த்தாவே, நாங்கள் உபத்திரவ வேளையில் சோர்ந்து போகாமல் உம்முடைய சமூகத்தில் காத்திருந்து ஜெபிக்க கிருபை தாருங்க. உமக்கென்று உம்முடைய பாதையில் நடக்க எங்கள் ஒவ்வொருவருக்கும் வழியை காட்டி தாருங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you.